தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 51, இறை திருவசனம் 12. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ இன்றைய நாளிலே இறைவன் காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்து நம்மை புனித பாதையில், புண்ணிய பாதையில், அரவணைப்பின் பாதையில் வழிநடத்தி வந்திருக்கின்றார், காத்திருக்கின்றார். அவரது கிருபையால் நம்மை தாங்கி பிடித்திருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி கூற இந்த நேரத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். அவரை போற்றி புகழ நம் உள்ளங்களையெல்லாம் ஆண்டவர் பாதத்திலே எழுப்பியிருக்கின்றோம். நமது நேரங்களை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திற்கு நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்தை முன்குறித்த இறைவனை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம், நன்றி கூறுவோம். ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார் என்ற இறைவார்த்தைக்கிணங்க அவர் தமது திருவுளத்தின்படி, தமது திட்டத்தின்படி இன்றைய நாளை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்றார். நன்றி கூறுவோம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி தாய் திரு அவையானது புனித அருளானந்தரின் திருவிழாவை கொண்டாட நமக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கின்றது. இன்று தாய் திரு அவை நம் தமிழகத்தில், இந்தியாவில் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பவர் செம்மண் புனிதர் புனித அருளானந்தர். தனது இடைவிடாத இறை பக்தியினால், இறை விசுவாசத்தினால் மக்களை இறை பாதம் கட்டி எழுப்புவதில் வெளிநாட்டில் பிறந்து இதோ நமது நாட்டில் நமது மண்ணிற்கு வந்து நற்செய்தி பணியை போதித்து தலை வெட்டப்பட்டு, தனது தலை வெட்டப்பட்டாலும் இந்த வருடம் வரை சுமார் பல நூற்றாண்டுகளாக, 2 நூற்றாண்டுகளாக, 300 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த நாட்களிலும் கூட புனித அருளானந்தரை நாம் நினைக்க அவரது தலை வெட்டப்பட்ட அந்த செம்மண் பூமியில் மணல், சிவந்த மணலை நாம் காண்கிறோம். அத்தகைய பேறு பெற்ற புனிதரை நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த புனிதர் வழியாக, அந்த புனிதரின் பரிந்துரை வழியாக நாம் இந்த நாட்களில் விசுவாசிகளாக இருந்திருக்கின்றோம். அந்த புனிதர் கால்பட்ட ஒவ்வொரு இடத்திலும் உள்ள ஒவ்வொரு மக்களும் விசுவாசத்தில் ஆளப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் அந்த புனிதர் தான் காரணம். எனவே அப்பேற்பட்ட புனிதரை இறைவன் நமக்கு கொடையாக கொடுத்தமைக்கு சிறப்பாக நன்றி கூறுவோம். புனிதரின் பெரு விழாவினை பெருவிழாவாக, தனது பங்கு விழாவாக, இன்னுமாய் பெயர் கொண்ட விழாவாக, பிறந்த நாள் விழாவாக கொண்டாடி மகிழ்ந்த அனைவருக்காகவும், இன்னும் தொடர்ந்து புனிதரின் ஆசியினால் இன்னும் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இறையாட்சியின் இறை சாட்சிகளாக, கிறிஸ்துவின் மறு பங்காளிகளாக வாழ அருள் வேண்டி இந்த நேரத்தில் நன்றி கூடி ஒப்பு கொடுப்போம். தொடர்ந்து ஆண்டவரின் அருட்கரம் புனிதரின் பரிந்துரை வாயிலாக எல்லா மக்களுக்கும் கிடைக்க அருள் வேண்டி இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாம் ஈடுபடுவோம். புனிதர் வாழ்வில் புனிதம் மிகுந்த இறை குணங்கள் ஆயிரம், அவை வாழ்வில் மெலிந்து செயலில் வடித்த புனிதர் புகழை பாடுவோம், பாடுவோம், பாடுவோம். புனிதர் வாழ்வில் புனிதம் மிகுந்த இறை குணங்கள் ஆயிரம், அவை வாழ்வில் மெலிந்து செயலில் வடித்த புனிதர் புகழை பாடுவோம். நம்பிக்கை விசுவாச ஒளியில் வாழ்ந்த நம் புனிதர் வாழ்க, வாழ்க, வாழ்க. நம்பிக்கை விசுவாச ஒளியில் வாழ்ந்த நம் புனிதர் வாழ்க, வாழ்க, வாழ்க. எளிமையான வழியினிலே வீறு கொண்டு வாழ்ந்திடவே, எளிமையான வழியினிலே வீறு கொண்டு வாழ்ந்திடவே, நம்மையும் பின் செல்ல அவர் வழியில் அழைக்கின்றாரே. புனிதர் வாழ்வில் புனிதம் மிகுந்த இறை குணங்கள் ஆயிரம், அவை வாழ்வில் மேலிருந்து செயலில் வடித்த புனிதர் புகழை பாடுவோம், பாடுவோம், பாடுவோம். உயிரோடு இருந்து எங்களை கண்ணோக்குகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை வாழ்த்துகின்றோம். விண்ணுலகில் வீற்றிருந்து எங்களை கண்டு எங்களை அரவணைத்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கெருபீன்கள் செராஃபீன்கள் போற்றி புகழ இந்த நேரத்தில் உம் பிள்ளைகளாகிய நாங்களும் உம்மிடம் எங்களை அர்ப்பணிக்க இந்த நேரத்தை எமக்கு கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களை காண்கின்றவரே, காப்பவரே, இரட்சகரே, விடுதலை தருபவரே, வல்லமை மிக்கவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்காக நாங்கள் நன்றி கூறுவோம். வாழ்வதும் இருப்பதும் இயங்குவதும் உம்மால் ஆண்டவரே. எனவே எம் சிந்தனை, சொல், செயல், ஆவி, உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் உம் பாதத்திலே இணைத்து உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உம்மை துதிக்க ஆராதிக்கின்றோம். அப்பா தந்தையே, அற்புதங்கள் செய்தவரே, அதிசயங்கள் செய்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எம்மை கருத்துடன் காத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஜீவ கிருபை தந்து எம்மை நீர் ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆழியின் தண்ணீரை கடந்தாலும் அக்கினி மதில் எம்மை சூழ்ந்தாலும் நீர் பராமரிப்பாய் இருந்து எம்மை இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து அரவணைத்தீர், உமக்கு நாங்கள் நன்றி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. துதிக்கு பாத்திரமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூயவரே, எங்கள் துணையாளரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மகிமையே எங்கள் மணவாளரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். சூரிய சந்திரன் என உமது படைப்புயிர்கள் அனைத்தோடும் இணைந்து உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். வானாதி வானங்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இதோ இந்த நேரத்திலும் தகப்பனே, மலைகள் விலகினாலும் உம் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனாலும் உம் அன்பு மாறிடாது என்பதனை இன்றைய நாளில் ஒவ்வொரு அனுபவங்கள் வாயிலாக நாங்கள் உணர்ந்தோம். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் கால்கள் சறுக்கிய போது விரைந்து உமது கிருபை எங்களை தாங்கியது ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிறகுகளால் அடைக்கலம் கொடுத்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். செட்டைகளின் கீழ் நீர் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். மறைவிடமாய் தயாபரமாய் இருந்து எம்மை ஆசீர்வதித்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூயாதி தூயவரே, ராஜாதி ராஜனே, உமக்கு நன்றி நன்றி என்று கூறி இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, நாம நாள் விழா என்னும் பங்கு திருவிழா என பல்வேறு விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்த எல்லா பிள்ளைகளுக்கும் புனிதரின் ஆசீர்வாதத்தின் வழியாக நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறுகின்றோம். இன்னுமாய் புனித அருளானந்தரை எங்கள் பாதுகாவலராக நாங்கள் கொண்டுள்ளோம். புனித அருளானந்தர் கொண்டிருந்த அதே விசுவாசத்தை, புனித அருளானந்தர் உம்மீது கொண்ட அதே தாகத்தை நாங்களும் கொண்டு, நீர் எந்நாளும் எங்களோடு இருக்கிறீர், எங்களை வழிநடத்துவீர், எங்களை காப்பீர், ரட்சிப்பீர், விடுதலை தருவீர், சுகம் தருவீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் பீர்நடை போட எங்கள் விசுவாச கண்களை நீர் திருப்பி எங்களை காத்து ரட்சித்தருள வேண்டுமாய், இந்த அகிலம் முழுவதும் காத்திருள வேண்டுமாய், யார் யாருக்கெல்லாம் எங்கள் ஜெப உதவி தேவைப்படுகிறதோ அனைத்து மக்களுக்கும் உமது ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்க வேண்டுமாய் ஜெபித்து உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.